Hi friends, welcome to Yalin vlogs. இன்றைக்கி உங்கள் எல்லாத்துக்கும் ஒரு ஸ்பெஷலான வீடியோ தாங்க இந்த வீடியோ இருக்கும். அப்படி என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா, லேடிஸ்னாலே நம்ம எல்லாத்துக்கும் ரொம்ப பிடிச்சது அந்த சாரீஸ் தாங்க. அந்த சாரீஸ்லாம் ஆடி ஆஃபர்ஸில் கிடைக்கிதுன்னா எல்லாத்துக்கும் ரொம்ப ஹாப்பியாக தானங்க இருக்கும். இன்றைக்கி நாம் போத்தீஸில் ஆடி ஆஃபரில் சாரீஸ்க்கு என்னென்ன ஆஃபர்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு வாங்க போய் பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதை பார்த்தோன்னே எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. உள்ளே போன உடனே ஆச்சரியப்படுற அளவுக்கு அவ்வளோ சாரீஸ் கலெக்ஷனுங்க. எப்படியாவது நாம் இன்றைக்கி நிறைய சாரீஸ் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலான்னு சொல்லிட்டு நான் முடிவு பண்ணிட்டேன். அந்த லைட் வெளிச்சத்துக்கும் அந்த சாரீஸையும் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. பாருங்கள், ஆங்கர்லேயே வந்து அவ்வளோ சாரீஸ் வந்து தொங்க விட்டுருக்காங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. ஒவ்வொரு சாரீஸ்க்குமே வந்து அவங்க வந்து ஒரு குறிப்பிட்ட பர்சன்டேஜ் வந்து ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சில்க் சாரீ தாங்க பார்க்க போகிறோம். எனக்கு பர்சனலாக பார்த்திங்கன்னா சில்க் சாரீஸ் ரொம்பவே பிடிக்கும். அதுவும் இந்த பேபி பிங்க் கலர் சாரீனா எனக்கு ரொம்பவே பிடிக்குங்க. இதை வியர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். எல்லாத்துக்குமே வந்து இந்த கலர் வந்து செட் ஆகும். இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலர்ஸில் வந்து இந்த சாரீஸ் இருக்குது பாருங்கள். அந்த கலர் காம்பினேஷனே செம்மையாகவே இருக்குது. இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க. எந்த சாரீ எடுத்தாலுமே வந்து அவங்க வந்து ஆஃபர்ஸ் வந்து போட்டிருக்காங்க. நிறைய கலர்ஸில் வந்து இந்த சாரீஸ் வந்து இருக்குது பாருங்கள். உங்களுக்கு இந்த சாரீஸ்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா டக்குன்னு போய் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ப்ளீஸ் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாதீங்க. அப்போ தான் உங்களுக்கு எந்த சாரீஸ்க்கெலாம் ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து தெரியும். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா instragram sarees தாங்க பார்க்க போகிறோம். இதோட ஸ்டார்டிங் ரேட் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்டிங் ஆகுது. நாங்கள் வந்து மார்னிங்கே போயிட்டனால கொஞ்சம் ரஷ் இல்லாமல் ஃப்ரீயாக இருந்துச்சு. பாருங்களேன், இதுலேயுமே எக்கச்சக்கமான சாரீஸ் வந்து இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ஆடி ஆஃபர் முடியறதுக்குள்ளே சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு சாரீஸ் வந்து எடுத்துக்கலாங்க. இந்த செக்ஷன்லையுமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக நிறைய சாரீஸ் வந்து இருந்துச்சு. இந்த கலர் வந்து ரொம்பவே அழகாக இருக்குது பாருங்கள். எங்கள் அம்மாவுக்கு வந்து இந்த நேவி ப்ளூ கலர் சாரீ வந்து ரொம்பவே பிடிக்கும்.
இதுலேயுமே வந்து நிறைய சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. அங்கே பாருங்களேன், பூனம் சாரீ ஃபுல்லாகவே ஆங்கரில் வந்து தொங்க விட்டுருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே ரொம்பவே நல்லாயிருக்கும். இதெல்லாம் ரொம்ப சாஃப்ட் டைப். இந்த சாரீஸ் வந்து வியர் பண்ணோம் அப்படின்னா நம்ம பாடியில் வந்து இருக்கிறதே தெரியாது. ரொம்பவே அழகாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லாமே ரொம்ப செம்மையாக இருக்குங்க. எல்லா சாரீஸுமே வந்து அவ்வளோ அழகாக இருக்குன்னு தான் சொல்வேன். இந்த செக்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ் ஆஃபர்ஸ்ன்னு சொல்லி போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பட்டு சாரீ டைப்புங்க. இதெல்லாம் வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். பட்டு சாரியுமே எனக்கு வந்து ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கு வந்து நம்ம வந்து மேட்சிங்கான ப்ளவுஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். காலையில் வந்து அவ்வளோக்கா கூட்டம் இல்லை. அதனால் நாங்கள் வந்து ஃப்ரீயாக நிறைய சாரீஸ் வந்து பார்த்தோங்க. இதுலேயே பாருங்களேன் எவ்வளோ கலர்ஸ் இருக்குது பாருங்கள். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி சம்திங் இந்த மாதிரி வந்து அந்த ரேஞ்சஸில் தான் இந்த சாரீஸ் எல்லாமே இருக்குது. இதுலேயும் பாருங்களேன் ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். எனக்கு இந்த சாரீ வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இந்த கலர் காம்பினேஷன் வந்து செம்மையாக இருக்குது. இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டூ தௌசண்ட் சம்திங்கில் தாங்க இருக்குது. இதுக்கு பாருங்களேன் ஆடி ஆஃபர் வந்து டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க. எல்லா சாரீஸுமே வந்து ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து நைன் ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ்ங்க. இந்த சாரீஸ்லாம் நம்ம வந்து த்ரீ பீசஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். எதுவுமே பிடிக்கலன்னு சொல்ல முடியலங்க. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த ஆடி ஆஃபரில் வந்து நிறைய சாரீஸ் போட்டிருக்காங்க. நான் இப்போ தாங்க ஃபஸ்ட் டைம் வந்து இந்த ஆடி ஆஃபருக்கு வந்து நான் சாரீஸ் வந்து பார்க்குறேன். எனக்கு வந்து ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா எக்கச்சக்கமான சாரீஸ் வந்து இருக்குது. இன்னுமே வந்து நம்ம வந்து ஆடி ஆஃபர் வந்து மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு தாங்க வந்தேன். ஏன்னா அவ்வளோ சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து அவங்க வந்து போட்டிருக்காங்க. நீங்களும் வந்து இந்த ஆடி ஆஃபர் வந்து மிஸ் பண்ணாமல் சீக்கிரமாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்துடுங்க. இது எல்லாமே தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ரேஞ்சஸில் இருக்குது பாருங்கள். நம்ம வந்து இது வந்து ரெண்டு சாரீஸ் வந்து நம்ம வந்து எடுத்துக்கலாம். எதை எடுக்கிறது அப்படின்னு சொல்ல எனக்கு வந்து கன்ஃபியூஸ் ஆச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நிறைய சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து இப்போ போத்தீஸில் வந்து போயிட்டுருக்கு. ப்ளீஸ் சீக்கிரமாக போய் வாங்கிடுங்க. ஆடி வந்து முடிய போகுது. நிறைய சாரீஸ் இருக்குது பாருங்கள். இந்த கலர்லாம் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். ஒயிட்டாக இருக்கவங்க வியர் பண்ணால் ரொம்பவே நல்லாயிருக்கும்.
எக்கச்சக்கமான சாரீஸ் இருக்குங்க. உள்ளே இருந்தால் நமக்கு டைம் போனதே தெரியல. ஏன்னா அந்த அளவுக்கு வந்து சாரீஸ் வந்து நிறையாவே அங்கே இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா பை ஒன் கெட் ஒன் ஆஃபரில் வந்து த்ரீ நைன்ட்டி ருபீஸ்க்கு வந்து இருக்குது பாருங்கள். இது வந்து காட்டன் சாரீ டைப்பு. எனக்கு காட்டன் சாரின்னு ரொம்பவே பிடிக்கும். ஒவ்வொன்றுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். இது வந்து நைன் ஹண்ட்ரட். சாரீஸ் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டோம் கண்டிப்பாக. எல்லாத்துக்குமே அதுவும் காட்டன் சாரீலாம் ரொம்பவே இருக்கும். நம்ம வந்து ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா பார்க்க சிம்பிளாகவும் ரொம்பவே அழகாக இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாமே பாருங்களேன், ரொம்பவே நல்லாயிருக்கு. நமக்கு எந்த கலர்ஸ் தேவையோ அந்த வந்து நம்ம எழுந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நிறைய கலர்ஸில் இருக்குது. இது வந்து ராஸ்மிகா சில்க்கு. இது வந்து செவன் ஹண்ட்ரட் பாருங்கள். ஒவ்வொரு சாரீஸை பார்க்கும்போது எங்களுக்கு வந்து டைம் போனதே தெரிலங்க. ஆனால் டைம் ஆக ஆக வந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் நீங்கள் வந்து சீக்கிரமாக மார்னிங்கே போயிடுங்க. அப்போ தான் நீங்கள் வந்து ஃப்ரீயாக பார்த்து நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு வர முடியும். இந்த ஆங்கரில் தொங்க விட்டுருக்க சாரியுமே ரொம்பவே நல்லா இருக்குது பாருங்கள். எந்த சாரீ எடுக்கிறது அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு கன்ஃபியூஸ் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ சாரீஸ் இருக்குது. இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கிராண்டான சாரீ. சில பேருக்கு இந்த மாதிரியான டைப் வந்து சாரீஸ் ரொம்பவே பிடிக்கும். இதுலேயுமே பாருங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது பாருங்கள். எல்லாத்துலேயுமே அவங்க வந்து ஆஃபர்ஸ் போட்டிருக்காங்கங்க. அடுத்து நம்ம வந்து சுடிதார் பார்க்க போகிறோம். நம்ம சாரீஸ் நிறையவே பார்த்துட்டோம். இது வந்து சுடிதார் மெட்டீரியல். இதுலேயுமே வந்து அவங்க வந்து ஆடி ஆஃபர் வந்து போட்டிருக்காங்க பாருங்களேன். டைம் ஆனதுக்கப்புறமேட்டு நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா டாப்பு டாப்பு பேண்ட்டு இதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா டென் பர்சன்டேஜ் வந்து ஆஃபர் போட்டிருக்காங்க பாருங்கள். ப்ளீஸ் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய ஸ்கர்ட் இருக்குது பாருங்கள். ஒவ்வொரு கலர்ஸ்லேயும் இருக்குது பாருங்கள். எனக்கு இந்த ஸ்கர்ட்லாம் ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு போட்டோம் அப்படின்னா ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த ஒயிட் கலர் வந்து செம்மையாக இருக்குது பாருங்கள். ப்ளீஸ் மிஸ் பண்ணாமல் போய் நீங்கள் கண்டிப்பாக வாங்கிருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆடி முடியறதுக்குள்ளேயும் நீங்கள் இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி வந்து சாரீஸ்லாம் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து என்னென்ன ஆஃபர்ஸ்லாம் போட்டிருக்காங்கன்னு தெரியும். உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.